அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இர்ஃபான் ஹாஜர் பேசுகிறேன், வெல்லம்பிட்டி பொல்லத்து ஜும்மா பள்ளியில் ட்ரஸ்டி. இன்றைக்கு இஷா முடிஞ்சு நாளைக்கு 3 நாள் ஜமாத் போகிறதுனால கொஞ்சம் தஸ்கீலுக்காக வேண்டி ஜமாத்தில் உள்ளவங்க போயிட்டு கொஞ்சம் பொடியமாரோட பேசி தஸ்கீல் பண்ணி கொண்டு போல ஒரு ஆட்டோவில் சிங்கள பொடியமார் ஒரு 6-7 பேர் வந்து வேணுமென்றே மேல்கிட்ட வந்து முட்டிட்டு முகதாங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு கொஞ்சம் வாய் தக்க வந்து என்ன செய்ய 3 முஸ்லீம் பொடியமாருக்கு பிடிச்சி அடிச்சுக்கிறாங்க. கம்பும் வாளும் போத்தனையும் கொண்டாந்து அடிச்சுட்டு ஆட்டோ எடுத்துட்டு போயிட்டாங்க. அடிச்சுட்டு போகக்கூடாது எங்கள் ஆள்கள் டக்குன்னு கத்திக்கிட்டு தரத்த போல நாங்கள் பயத்தில் ஆட்டோ எடுத்து போயிட்டாங்க. அது ஆட்டோட நம்பரையும் எடுத்தாச்சு. பச்சை கலர் ஆட்டோ வந்து கிரீன் கலர் JN 0919. அந்த வாகனத்தோட நம்பரையும் எடுத்து இப்போ 3 போலீஸ் கொடியமாறு காயப்பட்ட 3 பேரையும் கூட்டிக் கொண்டு வெல்லம்பிட்டி போலீஸுக்கு போனாங்க. போயிட்டு போலீஸ்ல என்ட்ரியும் போட்டுட்டு அப்படியே 3 பேரையும் ஆக்சிடென்ட் வார்டுக்கு அனுப்பிடும் அட்மிட் ஆக சொல்லி. அதுல 2 பேரும் கொஞ்சம் நல்ல காயம் என்ன சொன்னா தலைக்கு கொஞ்சம் பட்டிக்குது. மற்றவருக்கு ஒருத்தருக்கு தலைக்கும் கைக்கும் வெட்டி பட்டிக்குது. கணக்கா கணக்கா என்ன சொன்னா ரத்தம் வர அளவுக்கு நல்லா வெட்டி பட்டிக்குது. மற்றவருக்கு அடிச்சுக்கிறாங்க கம்பால மூஞ்சிக்கு கை காலுக்கு எல்லாம் அடிச்சு அது வருத்தமானது. மற்ற இன்னொரு பொடியன் ஒன்றுக்கும் முட்டுக்காலுக்கும் அதுக்கும் முட்டு கைக்கும் அடிச்சுக்கிறான். 3 பேரும் நான் சொன்னேன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அட்மிட் ஆக சொல்லி வருத்தம் சொன்னோன்னே அதுக்கப்புறம் அப்படியே திரும்ப முக்கியமான இடங்களுக்கு கொஞ்சம் மெசேஜை கொடுத்துட்டு நான் எங்கள் ஏரியாவுக்கு வந்து இப்போ இருக்கிறேன். எங்கள் ஏரியாலையும் கொஞ்சம் பொடியமானலாம் சரியான அவசரத்தில் இருக்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன் இப்படி நைட் முழுக்க இருக்கிறேன், கொஞ்சம் பார்த்து இருக்கணுமே கடைசியில் அது எங்களுக்கு எஃபெக்ட் மாறி தான் இருக்கணுமே என்ன சொல்லி தான் இப்போ அவன் பொடியமாறு இந்த பேசிக்கொண்டு சமாதானப்படுத்தி நிற்கிற முடியுமா இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க, ஹைரா இருக்கு இன்ஷா
இன்ஷா அல்லாஹ். நன்றி சகோதரர்.
அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.